மண் பேசும் மக்கள் மொழி பேசும் Tamil oli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மாசி திருவிழா என்றாலே தென்பகுதியிலேயே, குறிப்பாக உசிலம்பட்டி பகுதியிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவாகும். அதுவும் பாப்பாபட்டி பெட்டியெடுப்பு திருவிழா என்பது எல்லோரும் வியக்கும் வண்ணம் நடக்கும். அப்படிப்பட்ட மாசி திருவிழாவிற்காக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தங்களுடைய சொந்த ஊருக்கு வருவது என்பது தொன்று தொட்டு வரும் ஒரு பழக்கமாக இருந்து வருகின்றது. அப்படி உசிலம்பட்டியிலிருந்து பெட்டி எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஒரு பாதை தான் மேக்கிலார்பட்டி, கீரிப்பட்டி, வடகாட்டுப்பட்டி என இந்த பகுதி வழியாக அந்த பெட்டி எடுத்து வரும் நிகழ்வு நடைபெறும். இந்த பாதை என்பது தொடர்ந்து பல ஆண்டுகளாக போடப்படாமல் இருந்து வந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடந்து வரக்கூடிய பாதை இப்படி கரடு முரடாக இருந்தால் எப்படி என்று கருதிய உசிலம்பட்டி வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக செயலாளரும் சீமானத்து ஊராட்சி மன்ற தலைவருமான திரு அஜித் பாண்டி அவர்கள் தொடர்ந்து மக்கள் பணியில் சீரிய கவனம் செலுத்தி வருகிறார் என்பது அனைவரும் அறிந்த உண்மையே. அந்த வரிசையில் இந்த பாப்பாபட்டி பெட்டி எடுத்துச் செல்லக்கூடிய இந்த பாதையை சீரமைக்க வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே உள்ள மேடு பள்ளங்களை சரி செய்யும் வகையில் சுமார் 15க்கும் மேற்பட்ட பணியாளர்களை வைத்துக்கொண்டு லாரி, டிராக்டர் போன்ற உபகரணங்களை வைத்துக்கொண்டு மிகச்சிறப்பாக பாதையை அமைத்து கொண்டிருக்கின்றார். அஜித் பாண்டி அவர்களுக்கு பொதுமக்கள் தொடர்ந்து நன்றி தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். அந்த வரிசையில் அஜித் பாண்டி அவர்களை பாராட்டுவதில் தமிழ் ஒளி தொலைக்காட்சியும் பெருமைப்படுகிறது.
கீரிப்பட்டிலேருந்து வரோம். இந்த ரோடு பல வருஷமாக அப்படியே தான் கிடக்கு. இப்போ அண்ணன் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அஜித் அண்ணனுக்கு ஒரு நன்றி.
இன்னைக்கு அஜித் பாண்டி அவர்கள் இந்த ரோடை போடுறதுக்கு ரொம்ப நன்றி. அதனால பாப்பாட்டி பெட்டி வர்றதுனால அவர் வந்து இன்னும் மண்ணெல்லாம் போட்டு நல்லா போட்டு விட்டுருக்காரு. நல்லா இருக்கு, வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு.
டேமேஜாக இருந்துச்சு. ஸ்கூல் பசங்களுக்காக இருக்கட்டும், காலேஜு பைக்கில் போகிறவங்க ஏதாவது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. சீமானத்து ஊராட்சி மன்ற தலைவர் அஜித் பாண்டிய அவர் வந்து முன்னேற்றம் பண்ணி நல்லா பண்ணுறாரு.
வணக்கம். இந்த பகுதியில் வந்து நாள்தோறும் வரக்கூடிய ஒரு பயனாளியாக நம்ம பார்க்குறோம். இவர் செந்தில் அவர் மிகச்சிறந்த ஒரு சமூக ஆர்வலர், மக்கள் பணிகளில் நிறைய ஆர்வம் காட்டக்கூடியவர். வணக்கம் செந்தில் சார்.
வணக்கம். தமிழொலி தமிழரசனுக்கு நன்றி. நான் கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 25 வருஷமாக நான் வந்து பயணிச்சுக்கிறேன்.
இந்த பகுதியில் வந்து
தினமும் 2 முறை 3 முறை இந்த சாலையில் வந்து நான் பயணிக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகள் பல முறை கோரிக்கை விடுத்தும் இந்த சாலையினுடைய உடைப்புகள் சரி செய்யப்படவில்லை. பல்வேறு கோரிக்கைகள் ஒவ்வொரு மகா சிவராத்திரி அன்றும் பல்வேறு முறையில் முறையிட்டும் அரசாங்கம் அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்காத சூழ்நிலையில் தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சீமானூத்து ஊராட்சி மன்ற தலைவருமாகிய அருமைக்குரிய மைத்துனர் அஜித் பாண்டி அவருடைய சீரிய முயற்சியின் காரணமாக நமது மேற்கலார்வெட்டி பிரிவிலிருந்து பாப்பாவட்டி கிராமம் வரை மிகச் சிறப்பான முறையில் சாலை பணியை அமைத்து வருகிறார்கள். அவர்களுக்கு பாப்பாவட்டி 8 2 10 தேவர் வகைராக்கள் சார்பாகவும் 5 பூசாரி மாமன்மார்கள் சார்பாகவும் ஐநாகுளம் அக்கா மக்கள் சார்பாகவும் இந்த பயனுடைய தினமும் பயணிக்கின்ற பயணி என்கின்ற அடிப்படையிலும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அந்த டைம்ல நான் வந்திருந்ததால உங்களுக்கு ஏதாவது
நீ தான் ஆளினால் எல்லாத்துக்கும் நீ தான் டிரைவரு.
இதில் 8 2 10 தேவர்கள், 5 பூசாரிகள், 500 அக்கா மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இந்த 3 நாள் 4 நாளைக்கு வந்து செல்லக்கூடிய பாதை இந்த பாதை. இந்த ரோடு ரொம்ப குண்டும் குழியுமாக இருந்தது. இது மாப்பிள்ளை அஜித் பாண்டிய ஊராட்சி மன்ற தலைவர், வடக்கு ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர். இது குண்டும் குழியுமாக இருந்ததை நாங்கள் 10 8 2 10 தேவர் சார்பாக இந்த ரோடை சரி செய்ய இருந்திருக்கார். அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளை சுத்தி இருக்க எல்லாருமே சொல்லுவாங்க, உனக்கு எதுக்கு இந்த வேலை, நீ ஏன் அதை செய்யற, உனக்கு அது வராது, அவனுக்கு அவனுக்கு என்ன வரும்னே கண்டுபிடிக்கிறதுக்கே லேட் ஆகுது, இதுல மத்தவனுக்கு என்ன வரும்ன்றது மத்தவங்க எப்படி சொல்லணும், நம்மளுக்கு என்ன வரும்னு நம்மளுக்கு தெளிவா தெரியும் நண்பா, அதை நம்ம பண்ண.